உங்க குடும்பம் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். கணவனும் அப்படித்தான், மனைவியும் அப்படிதான். பாருங்க, சில கணவன் வந்து பாருங்க, அது வரைக்கும் ரொம்ப டிபெண்டா இருப்பாரு. இரவு நேரத்துல வந்தா நீ எனக்கு சாப்பாடு போடுமா, சாப்பாடு போடலைன்னா சில கணவனாருக்கு கோபம் வரும். ஒன்று, சகோதரிகள் நிறைய பேர் இந்த ஜெபத்துல இருக்கிறீங்க, உங்க மேல பொசசிவா இருந்து நீங்க சாப்பாடு போடல, நீங்க துணி எடுத்து கொடுக்கல, நீங்க அயன் பண்ணி கொடுக்கல அப்படின்னு கோவப்படுகிற கணவனாருக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க வந்து நீ வந்து நீங்க அதுக்காக துக்கப்படாதீங்க. ஏன்னா நீ வந்து இந்த மாதிரி என்ன இது பண்ற, நான் உனக்கு எப்பவுமே அயன் பண்ண வேண்டியதா இருக்குது, ஏன் உனக்கு சோறு நான் கொடுத்தாதான் சாப்பிடுவியா, நீயா வந்து சோறு போட்டு சாப்பிட தெரியாதா, இப்படி சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, உங்களை நே உங்களிடத்துல வாங்கி சாப்பிடுற, உங்களை டிபெண்ட் பண்ற கணவனார் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சரியான கணவனார். என்னை பொறுத்த வரைக்கும் சரியான கணவனார். இன்னொரு இடத்துல இன்னொன்னு அவருக்கு வந்து எங்க போனாலும் சாப்பிடலாம், அவருக்கு யார் வேணாலும் துணி அயன் பண்ணி கொடுப்பாங்க, உங்களை அவர் டிப்பனே பண்ணல, உங்களை அவர் எதிர்பார்க்காத கணவனாய் மாறிவிட்டாரானால் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்ல அவரே வேணா அதை பண்ணா கூட தப்பு இல்லை. ஆனா அவர் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, சில ஆண்களுக்கு இல்ல சில மனிதர்களுக்கு வந்து இந்த காரியத்தை தன்னைப்படி செய்ய தெரியாது. யாரையாவது ஒருத்தர் அவங்க சார்ந்துதான் இருக்கணும். அப்போ உங்களை சார்ந்து இல்லை அப்படின்னு சொன்னா அவங்கள அறியாமலே இன்னொருத்தரை என்ன பண்ணுவாங்க? சொல்லுங்க சத்தமா, கேட்கல. அவங்கள அறியாமலே இன்னொருத்தரை சார்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு பிறகு நீங்க வந்து அப்பா போச்சு இந்த மாதிரி பண்ணிடுவீங்கன்னு நினைக்கல அப்படின்னு பேசி எந்த பிரயோஜனமும், சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அப்போ ஒவ்வொரு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல நிறைய சிஸ்டர்ஸ் தான் நீங்க இருப்பீங்க. உங்க சிஸ்டர்ஸ் நீங்க இருக்கிறீங்க, லைவ்லயும் கூட நிறைய சிஸ்டர்ஸ் இருப்பீங்க. உங்களை ரொம்ப அன்பா சொல்றேன், உங்க மேல பொசசிவா இருந்து கணவனாருக்கு வேலை செய்கிறத, கணவனாருக்கு பணிவிடை செய்வதை நீங்க பாக்கியமா நினைங்க. அதுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே நான் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் என்னுடைய கணவனாருக்கு பணிவிடை செய்வதற்கு எனக்கு என்ன தாருங்க, பலன் தாங்கன்னு கேளுங்க. ஏன்னா ஒரு ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி தொண்ணூறு சதவீத ஆண்களுக்கு வந்து தங்களுடைய வேலையை தங்களுக்கு செய்ய கேட்கல தெரியாது. அவங்க துணி அயன் போடுற நிறைய பேர் இருக்கிறாங்க, இல்லாம இல்ல இல்ல அவங்களுடைய வேலையை அவங்களுக்கு அழகா செய்ய தெரியாது. அவங்களை இப்ப நீங்க பாருங்களேன், சில கணவன்மாருக்கு சமைக்க தெரியும், நல்லா சமைப்பாங்க, உங்களை விட நல்லா சமைப்பாங்க. அவங்கள மட்டும் நீங்க கிச்சன்ல சமைக்க மட்டும் விட்டு பாருங்களேன், என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன நடக்கும்? சமைப்பாங்க. சமைச்சு முடிச்சதுக்கு பிற்பாடு அவங்க சமைச்சு போட்ட பாத்திரம் கழுவுறதுக்கு வேலைக்கு வெளியில ஒரு ஆளை தான் நம்ம கூப்பிடணும். நீங்கன்னா ஒரு சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு மோஸ்ட்லி ரெண்டு பாத்திரம் மூணு பாத்திரம் தான் பயன்படுத்துவீங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல நீங்க பயன்படுத்த மாட்டீங்க. ஒன்னு சிக்கன் கழுவுறதுக்கு ஒண்ணு, இன்னொன்னு ஏதாவது அந்த மாதிரி தான் பயன்படுத்துவீங்க. ஆனா ஒரு சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்குள்ள உங்களுடைய கிச்சனையே தலைகீழா மாத்தி போடுவாரு. ஏன்னா ஐயா இதெல்லாம் எதுக்குயா எடுத்தீங்க, இந்த பாத்திரம் எல்லாம் உங்களுக்கு என்ன தேவை, இந்த மொத்தத்தையும் அழுக்கு பண்ணி போட்டிருக்கிறீங்க. கடைசியில நீங்க மொத்த பாத்திரத்தையும் கழுவுற மாதிரி அந்த சிக்கனை கழுவி மொத்த பாத்திரத்திலையும் ஊத்திடுவார். நீங்க கண்டிப்பாக எல்லா பாத்திரத்தையும் கழுவித்தான் ஆகணும். அவரை வந்து சமையல் பண்ணுவாரே தவிர அவர் சமையல் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம செய்யற வேலை அவ்வளவு செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ உலகத்திலே இருக்கிற தொண்ணூறு சதவீதமான ஆண்களுக்கு தங்களுடைய உடம்பை பார்த்துக்கிறதுக்கோ தங்களுடைய சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கோ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து தெரியாது. அப்போ அந்த இடத்தை யாரு தான் கர்த்தர் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் நிறைய சகோதரிகளா அதுக்காக தான் ஆண்டவர் அந்த இடத்துல ஆண்டவர் வச்சிருக்காரு, அதுக்காகத்தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லல. அந்த இடத்தை நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா வேற யாருக்கும் விட்டு தர. இன்னைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போறதுனால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, சுகியும் சொமோட்டோவும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால ஆர்டர் பண்ணி, அந்த ஆர்டர் பண்ணா கூட பரவாயில்ல, அந்த சாப்பாடை ஒன்னா சாப்பிட்டா கூட பரவாயில்ல, அதை வழியிலேயே வாங்கிட்டு போய் தனித்தனியாவே எல்லாம் பண்றது மாதிரி ஆயிருச்சு. இதனால குடும்பங்களுள்ள பெரிய விரிசல் வருகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஞானம் தரணும். என்னன்னா எங்களுடைய கேப்பை நாங்க என்ன பண்ணணும்னா உடனுக்குடனே என்ன பண்ணணும்னா ஃபில் பண்ணணும். இப்ப பாருங்க, ஆண்டவருக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உறவுல இன்னைக்கு ஒரு நாள் கல்யாணத்துக்காக இன்னைக்கு டெய்லி ரெகுலரா நீங்க பத்து டு பன்னெண்டு ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இந்த பத்து டு பன்னெண்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு திடீரென்று ஒரு கல்யாணம் வந்துச்சுன்னு வைங்களேன். இந்த கல்யாணத்துக்கு நீங்க போயிட்டு பத்து டு பன்னெண்டு ஜெபம் பண்ணலன்னு வச்சுங்க, நாளைக்கு அதே பத்து டு பன்னெண்டு இன்னொரு வேலை காத்துட்டு இருக்கோம். இந்த மூணு நாலு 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 இவ்வளவு தூரம் கண்டினியூவா ஜெபம் பண்ண நீங்க நாலு நாள் நீங்க லீவு விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அதற்கு பிறகு அந்த பத்து டு பன்னெண்டு ஜெபம் பண்றதுன்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு அவ்வளவு சீக்கிரமா அந்த கேப்பை ஃபில் பண்ண முடியாது, அதுக்கு அவ்வளோ சிரமப்படணும். அதனால ஆண்டவரிடத்துல எல்லாரும் கேட்கலாம், ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இடைவெளியை நாங்க கவனமாய் ஃபில் பண்றதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆமேன். நான் நம்புறேன் உங்க குடும்பத்துல இருக்கிற அந்த இடைவெளியை சரி செய்வதற்கான ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் தருவதற்கு வல்லவராய் இருக்கிறார். அதற்காக இறங்கி போறது தவறல்ல, அதற்காக தாழ்ந்து போகிறது தவறல்ல, அதற்காக ஒரு சின்ன நீங்க சம்பாதித்த சின்ன பணத்தை நீங்க இழக்கிறது தவறல்ல. உங்க வாழ்க்கையில ஒரு டார்கெட் தான் வேணும், எப்படியாவது அந்த இடைவெளியை நான் என்ன பண்ணணும்னா நான் சரி செய்யணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? பக்கத்துல இருக்கிற கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, இடைவெளியை ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற இடைவெளியை, குடும்பத்திற்கும் உங்களுக்கும் இருக்கிற இடைவெளியை, கர்த்தர் உங்களை நிலைநாட்டின இடத்துல இருக்கிற இடைவெளியை எப்படியாவது நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா சீக்கிரமாய் சரி செய்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. எனக்கு ஒரு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில இரு உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்க என்ன கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அவங்க வாழ்க்கையில சில உறவுகளை நம்ம பிரிய முடியாது, சில உறவுகளை நம்ம பிரியவும் கூடாது. அவர்கள் கடைசி வரைக்கும் நம்மளோட டிராவல் ஆகித்தான் ஆகணும். அப்படிப்பட்ட காரியத்தை நம்ம உடனுக்குடனே உடனுக்குடனே என்ன பண்ணணும்னா டக்கு டக்குன்னு நீங்க சரி பண்ணிக்கணும், உடனே உடனே ரெடி பண்ணிக்கணும். அடுத்து அதை ஆற போட்டு அமர போட்டு நாள் போட்டு இருக்காதபடி கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற கிருபையை.